நம்ம அமைப்பாளர் பன்னீர்செல்வம் அவர்களே, மாவட்ட இளைஞரணி செயலர் நாத்திக பொன்முடி அவர்களே, மாநில இளைஞரணி செயலர் நாத்திக பொன்முடி அவர்களே, நகர செயலாளர் மோகன்ராஜ் அவர்களே, குணசேகரன் அவர்களே, நமது நிகழ்ச்சியை எல்லாம் உலகெங்கும் கொண்டு போகும் நமது அறிவொளி காணொலியுடைய நிகழ்ச்சி அமைப்பாளர் தாமோதரன் அவர்களே, மற்றும் தாராசுரத்தில் வந்து நமது நிகழ்ச்சியை வந்திருக்கும் இளங்கோவன் அவர்களே, அரங்க நாராயணன் அவர்களே, திரளாக வந்திருக்கும் மகளிர்களே, நம் உத்தரகுமார் அவர்களே, இங்கே சிறப்புரை ஆற்ற வந்திருக்கும் அம்மையார் தேன்மொழி அவர்களே, மற்றும் நன்றி உரை ஆற்ற இருக்கும் நமது வாசகர் வட்டத்துடைய புத்தக நிறுவனத்துடைய நிர்வாகி தோழர் நிர்மலா அவர்களே, அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு இந்த எல்லாம் கூட்டம் வந்துகிட்டே இருக்காங்க.
அருணா உத்ரா
அதான் தோழர் மகளிர் ராம அருணா, உத்ரா, எங்க துணையார், அவங்க தேன்மொழியுடைய தோழி, அனைவரும் யாரு அவங்க தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கலாம். போல நீங்க சீமான் போல சொல்லுவேன் கேட்ட உடனே போல. ஆமா, புதுசா வந்து அனைவரையும் மீண்டும் ஒரு தடவை சொல்றேன், அனைவரையும் வருக என்று வரவேற்று என்னுடைய சிறப்பு, என்னுடைய வரவேற்புரைக்கு முன்னாடி ஒரே ஒரு கருத்தை விரைவு நான் அவங்களை விட்டுலாம் நினைக்கிறேன். இந்த சிறப்பு கூட்டம் பெரியாருடைய பெண்ணினியம், பெரியாருடைய பெண்ணினியம் எப்படி இருக்கு, பெரியாரு வந்த பிறகு எப்படி இருக்கு, இந்த மண்நீதி காலத்துல எப்படி இருந்து ஒரே ஒரு கருத்தை வந்து சொல்லிடுறேன். இந்த மண்நீதி என்பது என்ன அப்படின்னா உங்களுக்கு தெரியும். மண்நீதி என்பது ஒரு மண்நீதி இல்ல, 15 மண்நீதி இருக்க அக்னி தோத்தாச்சாரி சொல்லிருக்காரு. அக்னி தோத்தாச்சாரிய இது வந்து நான் சில கருத்து சொல்லலாம் இருக்கிறேன். 15 மண்நீதி இருக்கு. இந்த மண்நீதினா என்ன அப்படின்னா, நம்ம முஸ்லீம் கிறிஸ்துவ இறை தூதர் போல இயேசு வந்தாரு போல, அதை போல அந்த காலத்துல கடவுள் வந்து இந்த மண்நீதியை அனுப்பிச்சு விட்டாராம். நீ போயிட்டு வேதத்துல சொல்லியிருக்கா, கடவுள் வந்து மண்நீதியை அனுப்பிச்சு விட்டு நீ போயிட்டு மக்களுக்கு நல்ல கருத்து சொல்லுங்க, அந்த கருத்து மனுநீதி அப்படின்னு வாங்கிட்டேன். இந்த மனுநீதியில பெண்ணை சொல்லியிருக்கா அப்படின்னா எல்லாம் ஷாக்கு, ரொம்ப ஷாக்கு. நிறைய பேர் இந்த கேள்வி விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. வந்து அப்படி சொன்னா அப்படி சொல்லுவாங்க. பெண்கள் வந்து அந்த காலத்துல வந்து இப்ப கூட காஞ்சி சங்கராச்சாரிய சொல்றாரு, 8 வயசு முன்னாடி கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். அது மண்ணு கோட்பாடு தான். 8 வயசுக்கு மேல ஒரு பொண்ணு வச்சுக்க கூடாது. அந்த பெண்ணை வச்சுக்கிட்டா ரொம்ப பயங்கர பாவமா. 8 வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணி. பெரிய என்ன சொன்னா தெரியுமா, 25 வயசு எந்த பெண்ணே திருமணம் ஆகக்கூடாது. இதுதான் பெரிய பெரிய பெண்ணியம். நீங்க மகா பெரிய மகா மணி 8 வயசு. அப்படி 8 வயசுக்கு முன்னாடி.